Hello hi my friends, starting எபிசோட்ஸ்லாம் வேணால் போர் அடிக்கிற மாதிரி இருக்கலாம். பட் போக போக ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்க போகுது. ஏன்னா இது ஒரு ஆன்கோயிங் ட்ராமாங்கிறதுனால சரியாக என்ன நடக்குங்கிறத சொல்ல முடியல. ஸோ வாங்க பொறுமையாக பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் எபிசோடில் ஹீரோயின் ஹீரோவை கிஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, ஹீரோ ஹீரோயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணியும் ஹீரோயின் வரலன்னு உடனே கூட இருக்கிற அசாசியனும் நம்ம கிளம்பலான்னு சொல்லும்போது ஹீரோவும் இல்லை அவள் வருவா, அவளுக்கு திடீர்னு ஏதாட்டும் ஆகிட்டுனா என்ன பண்ணுறது, நான் வெயிட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஹீரோ ஹீரோயினுக்காக ஸ்பெஷலாக ஒரு ஷூ கொண்டு வந்திருக்காங்க ஹீரோயினுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் தான் ஹீரோயின் ஹீரோவை கிஸ் பண்ணிட்டு அந்த இடத்துலேருந்து ஓடி போனது. இப்போ தனியாக வந்துட்டு ஹீரோயினும் எதுக்கு நான் இப்போ ஹீரோட்ட அப்படி நடந்துக்கிட்டேன், அவன் என்னை பற்றி என்ன நினச்சிருப்பான், நான் பைத்தியம் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன், நான் இப்போ அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு ஹீரோவை தேடி ரிட்டர்ன் வராங்க. பட் அந்த இடத்துல ஹீரோ இல்லை. ஏன்னா ஹீரோ ஹீரோயினை கண்டிப்பாக தேடி பிடிச்சி எதுக்கு கிஸ் பண்ணிட்டு போனான்னு சொல்லி கேட்கணும்னு சொல்லிட்டு வேற ஒரு பக்கமாக தேடிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே கொஞ்ச நேரத்தில் ரொம்ப லேட் நைட் ஆனதும் அங்கே ஊர் மக்கள் யாரும் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அரண்மனையிலேருந்து மணி அடிக்குது. ஸோ இந்த டைம் ஹீரோயின் என்னென்னா பிளாக் கலர் மாஸ்க்கு ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கூரை விட்டு தாவி போயிட்டுருக்கான். ஸோ ஊர் மக்கள் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி அது ஒரு திருடன் கிடையாது, திருடி அது நம்ம ஹீரோயின் தான். ஸோ இப்போ கூட ஒரு வீட்டிலேருந்து கொள்ளை அடிச்சுட்டு தான் வராங்க. வர வழியில் ஒரு போலீஸ்காரன் பேக் சைடை வச்சு பார்த்துட்டான், ஓ அந்த திருடன்னு சொல்லிட்டு ஹீரோயினை துரத்துறதுக்கு ஹீரோயினும் அங்கங்கே தாவி போய் ஒரு வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. போலீஸும் கரெக்டாக வந்துட்டு அந்த கதவை தட்டலான்னு போகிறான். ஆனால் ஹீரோயின் வேற ஒரு பக்கமாக வெளியே வந்துட்டு போலீஸ் பார்க் நீங்கள் என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அவனுக்கு ஆல்ரெடி ஹீரோயினை தெரியும் போல். ஸோ நீ என்ன இந்த பக்கம்ங்கிறப்போ இல்லை என்னோட ஷூவை காணலாம் தான் தேடி இந்த பக்கம் வந்தேன், கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் இங்கே ஒரு திருடனை தேடி தான் வந்தேன், ஆளை காணலை, நீ யாராவது பிளாக் ட்ரெஸ் போட்ட ஆளை பார்த்தியான்னு சொல்லி கேட்காங்க. ஹீரோயினும் நான் அப்படி யாரையும் பார்க்கலையே, அவன் பிளாக் ட்ரெஸ் தான் போட்டிருந்தான்னு சொல்லியும் ஹீரோயின் கையில் வச்சிருந்த திங்ஸை மறைச்சிக்கிறாங்க. ஏன்னா அதுக்குள்ளே தான் அவங்க திருடனதை வச்சுருக்காங்க. கூடவே போலீஸ் பார்க் ஹீரோ பற்றி சொல்கிறாங்க, எங்கள் காவல் நிலையத்திற்கு புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் கூடிய சீக்கிரத்தில் இந்த திருடனை பிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான பெரிய கண்காணிப்பெல்லாம் நாங்கள் போட்டு வச்சுருக்கோம்னு சொல்லி ஹீரோயினை பற்றி ஹீரோயின்டே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோயினும் அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக அவங்க திருடன பொருளை விதவியாகி கை குழந்தையோடு இருக்காங்க ஒரு அம்மா, அவங்க வீட்டுக்கு தான் யாருக்கும் தெரியாமல் வச்சுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கேயும் ஆல்ரெடி கண்காணிப்புக்கு காவலர்கள்லாம் நிற்கிறத ஹீரோயினும் கவனிக்காங்க. ஸோ ஒரு வேளைக்கு திருடன் ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருந்தா நம்ம மாட்டியிருப்போம்னு நினச்சிட்டு அதை யாருக்கும் தெரியாமல் அந்த இடத்துல வச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ அப்படியே மறுநாள் இங்கே அமைச்சரவையில் பார்த்தோன்னா அங்கே இருக்கிற எல்லா அமைச்சரும் அரசரை பார்த்துட்டு ரொம்ப புகழ்ந்துட்டு இருக்காங்க, நீங்கள் நல்லா நீண்ட நாள் வாழணும் அப்படி இப்படின்னு. ஸோ இதாக்கெல்லாம் கேட்குற அரசரும் இதெல்லாம் போதும், வெளி உலகத்தில் என்ன நடக்குதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி கேட்கும்போது அதில் இருக்கிற ஒரு அமைச்சரும் என்னன்னு தெரில, இப்போ பெருசாக அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க வீட்டில் மட்டும் ஒரு திருடன் தினமும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு இருக்கான், ஆனால் அது யார் என்னன்னுங்கிறத கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அரசரும் பதிலுக்கு அது ஏன் அவன் பெரிய அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க வீட்டில் மட்டும் திருடுறான், ஏன் உங்கள்கிட்ட எல்லாமே கொட்டி கிடக்குதா என்னன்னு சொல்லி பதிலுக்கு கிண்டல் பண்ணுறாங்க. அதை கேட்குற அவங்களாலையும் என்ன பண்ணணும்னு தெரியாமல் கூட சேர்ந்து சிரிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் இப்போ இம்ம இருக்காங்க, கூடவே அரசரோட காங்பேனும் இருக்காங்க.
அப்போது அரசர் என்னன்னா, இப்போ இருக்கிற அமைச்சர்களோட புகழ்ச்சி எல்லாமே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இவங்க எல்லாருமே முன்னால் இருந்த அமைச்சர் மின்ஜோவை விட ரொம்ப மோசமானவங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அமைச்சர் மின்ஜோங்கிறது ஹீரோயினோட அப்பா தான். ஸோ இந்த பேரை சொன்னதுமே திடீர்னு அமைச்சர் இம்முக்கும் பக்கத்தில் இந்த காங்பேனோட ரியாக்ஷன் அப்படியே சேஞ்ச் ஆகுது. நம்மளுக்கு சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் மட்டும் இந்த இடத்துல காட்டுறாங்க. என்னென்னா, ஹீரோயினோட அப்பாவும் அமைச்சர் இம்மும் முட்டி போட்டுட்டு அரசர்கிட்ட ஏதோ கேட்டுட்டு இருக்காங்க. பதிலுக்கு அரசரும் உண்மையை சொல்லுங்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கிறத வால் முனையில் கோவத்தோட ஹீரோயினோட அப்பாட்ட கேட்கறதுக்கு ஹீரோயினோட அப்பாவும் ரொம்ப தைரியமாகவே இதுக்கு முன்னாடி யாரும் ஆண்டு குறிப்பை மாற்றினது கிடையாது, மாற்றினா பெரிய குழப்பம் வருங்கிறத சொல்லவும் அதுக்கு கோவத்தோட பக்கத்தில் இருந்த அமைச்சர் இம்மை பார்த்துட்டு இதில் உங்களோட கருத்து என்ன நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி கேட்கும்போது அவர் கொஞ்சம் பயத்தோட நீங்கள் சொல்கிறது தான் சரி அரசரே, இதுக்கு முன்னாடி யார் எதிர்த்து வந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுல தப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பயத்தோட சொன்ன மாதிரி தான் இருக்கேன். ஆனால் இதை பக்கத்தில் இருந்து கேட்ட ஹீரோயினோட அப்பாவுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்துச்சு. ஏன்னா அமைச்சர் இம்மி இதை சொல்லுவாங்கிறதை எதிர்பார்த்துருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ இதை அப்படியே கட் பண்ண பக்கத்தில் கவனிச்சிருந்த காங்பேனும் திடீர்னு மிஞ்சோட பேச்சை எடுத்திருக்கீங்க, அவரை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா என்னன்னு கேட்கும்போது அரசரும் அதற்கு அவரை மிஸ் பண்ணலை, பட் எனக்கு ரொம்ப சின்சியராக இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்போ உங்களுக்கு சின்சியராக இல்லையா என்னன்னு சொல்லிட்டு அவள் ஒரு விதமாக பேசுறதுக்கு ரெண்டு பேரும் அப்படியே அதே இடத்துல ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்காங்க. அந்த இடத்துல இருந்து அமைச்சர் இம்மும் வெளியே வந்துருந்தாங்க. என்னமோ காங் பையனும் இம்முக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இங்கே ஹீரோ நேற்று ஹீரோயின் எதுக்காக கிஸ் பண்ணிட்டு எதுவுமே சொல்லாமல் ஓடி போனான்னு பெரிய குழப்பத்தோட அரண்மனையில் இருக்கிற ஹோட்டல் லேடி, ஹெட் கோர்ட் லேடின்னு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுட்டு அவங்களோட விளக்கத்தை தான் கேட்காங்க. ஒரு பையன் தனியாக நின்று இருக்கும்போது திடீர்னு ஒரு பொண்ணு வந்து கிஸ் பண்ணிட்டு எதுவுமே பேசாமல் ஓடி போயிருந்தா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதில் இருக்கிற ஒரு ஈனாச்சும் அதுக்கு என்ன அர்த்தம், லவ் தான், லவ் தவிர வேறு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லும்போது ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் மீட்டே அதுதான் அப்படின்னு சொல்லும்போது கூட இருக்கிற அசாசியனுக்கு புரிஞ்சு போகிறது ஹீரோக்கு நேற்று அதுதான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் லவ்லாம் கிடையாது, அவள் ஏதோ அதிர்ச்சியில் கிஸ் பண்ணியிருப்பான், அதுக்கப்புறம் அது அன்கம்ஃபர்டபுள் ஆனோடனே அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோக்கு அது சுத்தமாக பிடிக்கல. பட் அங்கே இருக்கிற ஒரு ஹெட் கோட் லேடி மட்டும் ஒரு வேளைக்கு அந்த லவ்வுங்கிறது அவளுக்கு நடக்கக்கூடாத ஒன்றா இருக்கும், ஏன்னா அடிமையினத்தை சேர்ந்தவங்களுக்கு லவ்வுங்கிறது கிடையாது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோவும் ஒரு வேளைக்கு தன்னை அடிமையினத்தை சேர்ந்த பையன் நினச்சதுனால தான் ஹீரோயின் அப்படி நடந்துக்கிட்டாலோன்னு யோசிச்சுட்டு மறுபடியும் ஒரு கேள்வி கேட்குங்க. பட் அந்த பையன் வந்து ஒரு நோபல் ஃபேமிலியை சேர்ந்தவன், ஒரு வேளைக்கு அவன் இந்த நாட்டோட இளவரசராக கூட இருந்தால் என்ன ஆகும்னு சொல்லும்போது அப்படின்னா கண்டிப்பாக அந்த லவ் சக்ஸஸ் தான் சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் ஏதோ லவ் ஸ்டோரி போயிட்டு இருக்குன்னு நினச்சிட்டு ஹாப்பியாகிறாங்க. ஸோ அப்படியே இன்னொரு பக்கம் இப்போ ஹேரிமா தான் காட்டுறாங்க. அவள் எதிர்ச்சியாக ஏதோ பட்டு துணி வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போனால் அதே கடைக்கு அன்னைக்கு இம் ஃபேமிலியில் உள்ள அந்த ரெண்டாவது பையன் அவனோட காங் பையன் ஆக போகிறேன்னு அறிமுகப்படுத்தின அந்த பொண்ணும் அந்த இடத்துக்கு வரான். ஸோ அதை பார்த்தோன்னே ஹேரிமும் தனியாக கூப்பிட்டு பேசுகிறா. நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன், ஒரு ஒய்ஃபாக நான் இதெல்லாம் உங்களுக்கு பண்ணி தான் ஆகணும், நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவும் ஹாப்பியாக இருக்கலாம், என்னோட சப்போர்ட் எப்பவும் உங்கள் ரெண்டு பேருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. ஸோ இந்த காங் பையன் ஆக போகிற அந்த பொண்ணு என்னென்னா ஸ்ட்ரேட்டாக அவன்கிட்ட போய் சொல்கிறான், நீ என்ன நினச்சிட்டு இருக்க, இனிமேல் இந்த மாதிரி விளையாட்டுலலாம் என்னை யூஸ் பண்ணாத, அதுக்குன்னு அந்த பொண்ணு என்னென்னா என்னமோ நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க போகிற மாதிரி பெருசாக சொல்லிட்டு இருக்கா, உன்னோட வருங்கால மனைவிக்கு ரொம்பவே பெரிய மனசு அப்படின்னு திட்டிட்டு தான் போகிறா. ஆனால் அவன் அதை பெருசாகவே எடுத்துக்கல. ஆனால் அதே இடத்துல ஹீரோயினோட அண்ணனும் அன்றைக்கி ஹீரோ கூட சண்டை போட்டு அதே நோபல் ஃபேமிலியை சேர்ந்த அந்த பையன் ரெண்டு பேரும் குறி வச்சு அம்பு விட்டுட்டு இருக்காங்க. பட் இவங்க வைக்கிற குறி எதுவுமே சரியாக போகல. அதில் ஹீரோயின் அண்ணன் வைக்கிறது எதுவுமே சரியாக விழ மாட்டுது. ஸோ பக்கத்தில் இருக்கிற அவனும் உங்கள் ஃபேமிலியில் எல்லாத்துக்கும் வாய் மட்டும் தான் மிச்சம்னு நினைக்கிறேன், அதனால தான் உங்கள் அப்பா இப்போ இந்த நிலைமையில இருக்காரு, நாங்களாம் அப்படி கிடையாதுன்னு சொல்லிட்டு சீன் போடும்போது இங்கே ஹீரோயினோட அண்ணனும் உனக்கு என்ன தெரியும் என் தங்கச்சியை பற்றி, அவள் நல்லா அம்பு விடுவா அது தெரியுமா என்ன, அவள் ஒரு அடிமை இனத்தை சேர்ந்தவா, அவளை என்ன நம்ம கூட கம்பேர் பண்ணிட்டு இருக்க, நம்மளாம் நோபல் ஃபேமிலியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் இருக்கிற அந்த ஈம் ஃபேமிலியை சேர்ந்த ரெண்டாவது பையனும் கவனிச்சுட்டு இருக்கான் என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையில் வேணும்னா பெட் வச்சுக்கிடுவோமா, என் தங்கச்சி நல்லா அம்பு விடுவா பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட அண்ணன் பெட் வைக்கிறதுக்கும் அவனும் சரின்னு சொல்கிறான். ஸோ அடுத்ததான் என்ன, ஸ்ட்ரெயிட்டாக தன்னோட தங்கச்சிட்ட ஹீரோயின் முன்னாடி தான் போய் நிற்கான். நான் இப்படி என் ஃப்ரெண்டு கூட பெட் போட்டிருக்கேன், ஸோ எனக்காக நீ வந்து இந்த ஆப்பிளை குறி வச்சு அம்பு விடணும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயினும் நீ டெய்லியும் சிவில் எக்ஸாமுக்கு படிக்க போகிறேன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் என்னென்னா இந்த பசங்க கூட சேர்ந்து இங்கே விளாண்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது அவனும் இல்லை அவங்களாம் நோபல் ஃபேமிலியை சேர்ந்த பசங்க, ஸோ நாம் அவங்க கூட காண்டாக்டில் இருக்கிறது தான் நல்லது, ஸோ எனக்காக வந்து இப்போ இதை மட்டும் அம்பு விடுன்னு சொல்லும்போது அதுக்கு பதிலுக்கு ஹீரோயினும் சரி ஒரு வேளைக்கு இந்த பெட்டில் நான் வின் பண்ணிட்டேன்னா இனி இந்த பசங்க கூட வந்து விளாடுற வேலைலாம் இருக்கக்கூடாது, ஒழுங்காக சிவில் எக்ஸாமுக்கு படித்து பாஸ் ஆகிற வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஹீரோயினோட அண்ணனும் ஓகேன்னு சொல்கிறாங்க. ஸோ கரெக்டாக இவா இங்கே அம்பு விடுறதுக்காண்டி வாரா. அன்னைக்கு ஹீரோ கூட சண்டை போட்டால் அதே பையனும் அங்கே தான் நிற்கான். ஸோ ஹீரோயினை பார்த்தோன்னே எங்கேயோ பார்த்துருக்கான், நான் எங்கே பார்த்த ஃபேஸ்ன்னு எனக்கு ஞாபகம் வர மாட்டேதுன்னு சொல்லி அவன் யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ இந்த டைம் கரெக்டாக ஹீரோயினோட அண்ணன்ட்ட போய் எப்படி உன் தங்கச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லும்போது நான் இப்படி தான், நான் இனி உங்கள் கூட விளாட வர மாட்டேன், ஒழுங்காக படிக்கேன்னு சொன்னேன், ஸோ அதனால் அவன் எனக்கு இந்த பெட்டில் வின் பண்ணி காட்டுறேன்னு சொல்லி வந்திருக்கான்னு சொன்னதும் இதை கேட்டுட்டு இருந்தான் அந்த இன்ஃபேமிலியை சேர்ந்த ரெண்டாவது பையனுக்கு கொஞ்சம் கோபம் வருது. ஸோ உடனே ஹீரோயினை போய் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நீ இது வந்து உன் அண்ணனுக்காக விளையாட வந்திருக்கேன், அதாவது அவன் வந்து இந்த போட்டியில் நீ வின் பண்ணிட்டேன்னா எங்கள் கூட சேராமல் ஒழுங்காக படிக்கணும்னு சொல்லிட்டு, ஸோ அதே மாதிரி டார்கெட்டை நம்ம மாற்ற வேண்டியதானே, அந்த ஆப்பிளை உங்கள் அண்ணன் தலை மேலே இருக்கட்டும், நீ இங்கே நின்று குறி வச்சு அந்த ஆப்பிளை அடின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்டதுமே ஹீரோயினுக்கு கொஞ்சம் ஷாக்காக இருக்குது. இதை கேட்குற ஹீரோயினோட அண்ணாவுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி அவன் திங்க் பண்ணுறான். பட் அவன் வெளியே சொல்ல முடியல, இவனை விட அவங்க கொஞ்சம் பெரிய இடத்து பசங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவனும் ரொம்ப பயத்தோட அதே இடத்துல போய் நின்றுக்கிட்டு தலையில மேலே ஆப்பிளை வைக்கான். ஹீரோயினும் கொஞ்சம் பதட்டத்தோட குறி வைக்க, பட் அவளால் முடியல. பக்கத்தில் அவனும் என்ன உன்னால் முடியலையா என்னன்னு கேட்கும்போது ஹீரோயினும் எதுக்காக என் மேலே இவ்வளோ கோவத்தோட இதெல்லாம் செய்ய சொல்கிறீங்கன்னு சொல்லும்போது அவன் என்னன்னா அவன் ஒரு நோபல் ஃபேமிலியை சேர்ந்தவன், நீ அடிமை இனத்தை சேர்ந்தவன், என்னமோ ஒன்றா ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி மாதிரி பழகிட்டு இருக்கீங்க, எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல, உன் இடத்துல தான் நீ இருக்கணும், நீ இந்த ஜோசனோட வழக்கத்தையும் நீ மாற்றிட்டு இருக்கேன்னு சொல்லி திட்டிட்டு இருக்கான். ஹீரோயினும் இதை பார்த்துட்டு நான் உங்களை டிசப்பாயின்ட் பண்ணியிருந்தேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, என் மனசில் அவங்க எனக்கு அண்ணன் தான், அதுபடி தான் நானும் நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு குறி வைக்கா. பட் குறி வச்சது ஹீரோயின் அண்ணன் தலை மேலே இருந்த ஆப்பிளுக்கு கிடையாது, மேலே பறந்துட்டு போன ஒரு குருவிக்கு தான் சரியாக குறி வச்சு அதையும் கீழே தள்ளிடுதா. ஸோ அப்படியே அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிருதா. அவனுக்கு கொஞ்சம் என்னடா அந்த பொண்ணு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்னு தான் தோணுது. ஸோ அப்படியே கொஞ்ச நேரத்தில் அங்கே இருக்கிற பையனும் இம் ஃபேமிலியை சேர்ந்த இந்த ரெண்டாவது பையன்கிட்ட உன்னோட அண்ணி ரொம்பவே திறமையான பொண்ணு தான் நினைக்கிறேன்னு சொன்னான்.
அண்ணியா என்ன சொல்கிறேன்? ஆமாம், இந்த பொண்ணை தான் உன்னோட அண்ணனுக்கு காங்பையனா மேரேஜ் பண்ணி வைக்கிறதா டிசைட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னதும் அவனுக்கு இப்போ தான் தெரிய வருதுன்னு நினைக்கிறேன். அப்படியே இன்னொரு பக்கம் ஹீரோயினுக்கும் இப்போ தான் தெரிய வருது, இந்த இம்ஃபேமிலியை சேர்ந்த ரெண்டாவது பையன் இவன் தான் இவன் தான் தன்னோட பிரதர்லாம் சொல்லிட்டு அவனோட அண்ணன் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ஹீரோயினும் நான் அவங்க தாத்தாவை தான் மேரேஜ் பண்ண போகிறேன், நான் தான் அவனுக்கு பாட்டி முறை வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே இன்னொரு பக்கம் இங்கே ஹீரோவை பார்த்தோன்னா இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்காங்க. ஸோ இந்த செய்தி தெரிஞ்சு ராஜமாதா அரண்மனையிலேருந்து ஹீரோவை பார்க்கறதுக்காக இங்கே காவல் நிலையத்துக்கே வந்தாச்சு. ஹீரோவை பார்த்ததுமே இங்கே என்ன பண்ணுற, ஃபஸ்ட்டு நான் உனக்கு அரேஞ்ச் பண்ண மேரேஜை எதுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி திட்ட தான் சொல்கிறாங்க. இன்னும் ஒன்று நினச்சி நான் என்ன தான் ஃபீல் பண்ணணும்னு சொல்லி வேற கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஹீரோவும் அவங்க அம்மாவை சமாதானம் பேசி அந்த இடத்துல இருந்து அனுப்பி விடுறாங்க. ஹீரோக்கும் லாஸ்ட்டாக அந்த திருடன் திருடிட்டு போனதுக்கப்புறம் அந்த இடத்துல ஹீரோயினை பார்த்ததா ஒரு போலீஸ் போய் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஹீரோயின் ஏன் அந்த டைம் அந்த இடத்துக்கு வந்தான்னு சொல்லி விசாரிக்கிறதுக்காக ஸ்ட்ரெயிட்டாக அவங்க வேலை செய்கிற அந்த மருத்துவமனைக்கே போகிறாங்க. அங்கே போனால் ஹீரோயின் இல்லை, எங்கே போனான்னு கேட்குறப்போ ஊரில் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக அங்கேயே போய் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹீரோ அங்கேருந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அப்போது ஆப்போசிட்டில் ஒரு காவலர் வந்துட்டு அந்த கை குழந்தையோடு இருக்கிற அந்த அம்மாவோட வீட்டை கவனிக்க சொல்லியிருப்பாங்க. கொஞ்சம் டவுட் வந்து யாரெல்லாம் அந்த வீட்டுக்கு வாரா போகிறாங்கிறத பார்த்து சொல்லணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ அந்த காவலர் அதை தான் கொண்டு வந்து கொடுக்காரு. இப்படி ஒரு மருத்துவர் வந்துட்டு போயிருக்காங்க, ஒரு ஷாமன் வந்துட்டு போயிருக்காங்க, வேற சொல்கிற மாதிரி யாருமே வந்துட்டு போகலன்னு சொல்லும்போது இது எனக்கு சொல்லணுமான்னு தெரியல, அந்த பொண்ணு தலைமை செயலாளரோட வீட்டில் தான் வேலை பார்க்கா. ஆனால் இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணோட உடைமைகள் எல்லாமே பறிக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த பொண்ணு தலைமை செயலாளரோட வீட்டில் தான் இருக்கான்னு சொல்கிறாங்க. ஸோ இது சொன்னதுமே ஹீரோக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நேற்று ஹீரோயின் திருடுனது தலைமை செயலாளரோட வீட்டில் இருந்த அரிசியை தான். ஸோ அதான் கொஞ்சம் ஷாக்காக இருக்குது. ஸோ அப்படி இங்கே தலைமை செயலாளரோட வீட்டில் தான் கட்டுறாங்க. ஹீரோயின் இப்போ தலைமை செயலாளரோட மனைவிக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இன்னொரு பக்கம் பார்த்தா அதே தலைமை செயலாளர் அந்த அம்மாவை தான் பிடிச்சி வச்சு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. உன் குழந்தை பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, அது நல்லா இருக்குன்னா நீ அதுக்கு நல்லா ஃபீட் பண்ணியிருப்ப, பட் ஃபீட் பண்ணுற அளவுக்கு உங்கள்கிட்ட காசு பணம் எதுவுமே கிடையாது, மறுபடியும் உன் உடம்புக்கு எங்கேருந்து சத்து வந்துச்சு, ஆனால் உன் வீட்டில் மட்டும் எப்படி இந்த அரிசிலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோட விசாரிச்சுட்டு இருக்கான். இதெல்லாம் ஹீரோயின் கவனிச்சிட்டு இருக்கான். லாஸ்ட்டில் அவர்கிட்ட எல்லாமே வாங்கிட்டு வெறும் கையோட இந்த இடத்துல இருந்து அவளை அனுப்புங்கன்னு சொல்லிட்டு போகும்போது ஹீரோயின் உள்ள வாலண்டியராக போய் நான் இந்த இடத்துல பேசுகிறதுக்கு என்னை மன்னிச்சுக்கோங்க, அந்த அம்மாவுக்கும் கை குழந்தைக்கும் தேவையான சத்து வேணும், அதுக்காகவாவது இந்த அரிசியை அந்த அம்மா கையிலேயே கொடுத்துருங்கன்னு சொல்லும்போது எனக்கு தெரியும் நீ என்னோட ஒய்ஃபுக்கு நல்லா மருத்துவம் பார்க்கன்னு சொல்லிட்டு, அதுக்குன்னு உன்னோட இடம் எதுன்னு தெரியாமல் என்கிட்ட வந்து பேசாத, நீ இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் உனக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு ஹீரோயினையும் திட்டி விட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறான். ஹீரோயினுக்கு என்ன பண்ணணுங்கிறது தெரில. அப்படியே நைட் டைம் ஆகுது. இப்போ அந்த அம்மாவுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ ஹீரோயின் மறுபடியும் அதே தலைமை செயலாளரோட வீட்டில் போய் திருடி அந்த அம்மாவுக்கு கொண்டு போய் கொடுக்கலான்னு சொல்லி வராங்க. ஸோ அப்படி ஒவ்வொரு வீடாக தாவி போகும்போது திடீர்னு ஒரு குரல், என்ன தலைமை செயலாளரோட வீட்டுக்கு தானே போகிறேன்னு சொல்லி கேட்குது. பார்த்தா ஆப்போசிட்டில் ஹீரோ நிற்காங்க. இங்கே ஹீரோயினுக்கு பெரிய ஷாக்கிங்கு, இவன் என்ன இங்கே என்ன பண்ணுறான்? இல்லை இல்லை என் கண்ணுக்கு தான் தப்பாக தெரியுதுன்னு நினைக்குது, வேற யாரோன்னு சொல்லும்போது நான் உன்கிட்ட பேசணும் தான் சொல்லி வந்திருக்கேன், உன்னை நான் பிடிக்க மாட்டேன், ஸோ நம்ம ரெண்டு பேரும் பேசலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோ பேசுகிறாங்க. இதை கேட்குற ஹீரோயினுக்கு பெரிய ஷாக்கு. வாய்ஸ் எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது. அவன் தான் அடிமை இனத்தை சேர்ந்தவனாச்சே, இங்கே என்ன பண்ணுறான்? அதுவும் இப்போ என்னென்னா பட்டு துணியால் போட்ட உடையெல்லாம் அணிஞ்சிட்டு நிற்கான். அப்போ இவன் உண்மையிலேயே அடிமை இனத்தை சேர்ந்தவன் கிடையாதான்னு சொல்லி இப்போ தான் யோசிக்காங்க. ஏன்னா ஹீரோ இதுக்கு முன்னாடி பேசுகிறப்போலாம் ஏதோ நோபல் ஃபேமிலியை சேர்ந்த பையன் மாதிரி பேசியிருப்பாங்க. ஸோ இப்போ தான் ஹீரோயினுக்கும் புரிய வருது இவன் ஏதோ நோபல் ஃபேமிலியை சேர்ந்த பையன்னு. பட் இளவரசங்கிறது இப்போ வரைக்கும் தெரிய வரல. ஆனால் கீழேயும் காவலர்கள் நிற்காங்க. இப்படி ஹீரோ அந்த திருடனை பார்த்து பேசிட்டு இருக்கிறத இவங்க கீழே நின்று பார்த்துட்டு தான் இருக்காங்க. நம்ம ஏன் பிடிக்க போகக்கூடாதுன்னு சொல்லி கேட்கும்போது அதில் ஒரு போலீஸும் சொல்கிறாங்க, இல்லை நம்ம பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பிளாஷ்பேக் வருது. இப்போ ஹீரோ ஏன் இந்த இடத்துக்கு வந்து ஹீரோயின்ட்ட பேசிட்டு இருக்காங்கிறது. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அந்த கை குழந்தையா இருக்கிற அம்மாவை தலைமை செயலாளர் வீட்டில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனது வரைக்கும் ஹீரோவுக்கு தெரியும். ஸோ அப்போவுமே ஹீரோ ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ காசு பணம் இல்லாத அந்த அம்மா கையில் திடீர்னு அரிசி வந்திருக்கிறதுக்கு காரணம் உண்மையிலேயே அந்த திருடன் தான் திருடி கொண்டு போய் இப்படி இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கான்னு சொல்லி ஹீரோ கெஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அதே மாதிரியே அந்த அம்மாவை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறப்போ அந்த அம்மாவும் உண்மையை சொல்லியிருப்பாங்க. ஆமாம், என்னை மாதிரி கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் இப்போ உயிரோட கொஞ்சம் நிம்மதியோடு இருக்காங்கிறதுக்கு காரணம் இப்போ அந்த திருடன் தான். ஆனால் அந்த திருடன் என்கிட்ட சொல்லியிருந்தான் இதை பற்றி வெளியே சொல்ல வேண்டான்னு. ஆனால் நான் தான் கொஞ்சம் சந்தோஷத்தில் இதை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக உளறிட்டேன் அவன் நல்லவனு, அதனால தான் இப்போ கொஞ்சம் பிரச்சனை வந்துட்டுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒன்று இதெல்லாம் திருடினது நான் தான், அவன் கிடையாது அப்படின்னு சொல்லி அப்பவும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் பேசியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட ஹீரோவே அந்த அம்மா வீட்டுக்கு அரிசி இறைச்சின்னு சொல்லி எல்லாமே கொடுத்து விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் எப்படியும் ஹீரோயின் இன்னைக்கு அந்த அம்மாவுக்கு மறுபடியும் அரிசி வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி திருடுறதுக்காக வருவான்னு தெரிஞ்சு இந்த இடத்துல வந்து ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஹீரோயினும் இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ இப்போ ஹீரோயினை பார்த்துட்டு அந்த அம்மா ஒரு மெசேஜ் உனக்கு தந்திருக்காங்க, ரொம்பவே நன்றி சொல்ல சொன்னாங்க. அவங்க எப்போல்லாம் ரொம்ப பசியில் இருந்திருக்காங்களோ அப்போல்லாம் நீ கொடுத்த சாப்பாடு தான் அவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, நீ இந்த மாதிரி காரியத்துக்காக திருடுறதா இருந்தால் நான் உன்னை பிடிக்க மாட்டேன். ஆனால் நான் இதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு அர்த்தம் கிடையாது. என்னால் எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் உன்னை பிடிக்காமல் இருக்கேன். அதே மீறி நீ ஏதாவது செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னா கண்டிப்பாக நான் உன்னை பிடிச்சி தான் ஆவேன், அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஹீரோ பிடிக்க மாட்டேங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைம் கரெக்டாக ஹீரோயின் பின்னாடியே வேற ஒரு பக்கமாக இருந்து வேற ஒரு காவலர்கள் பார்த்துட்டாங்க. ஸோ இந்த இடத்துல அந்த திருடன் நிக்கான்னு சொல்லி கத்துறதுக்கு ஹீரோயினும் பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. ஹீரோவும் இல்லை அவனை போக விடுங்க, அவனை பிடிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க காவலர்கிட்ட. ஆனால் அது அவங்களுக்கு கேட்கல, ஹீரோயினை துரத்திட்டு தான் இருக்காங்க. ஹீரோயினும் அந்த காவலர்கள் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க காலில் அம்பு விடுறாங்க. அந்த அம்பு கூட ஒரு ஸ்டோன் வச்சு காட்டன் கிளாத்தால் ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி தான் அந்த ஏரோ எட்ஜில் இருக்குது. ஸோ அப்படியும் ஒரு காவலர் ஹீரோயின் மேலே அம்பு விட வரப்போது பதிலுக்கு ஹீரோயின் விட்டுருந்தாங்க. பட் அந்த ஆள் விட்ட அம்பு என்னன்னா நடுவில் வந்த ஹீரோ மேலே கையில் கிழிச்சிட்டு போயிருது. ஸோ ஃபைனலாக ஹீரோயின் அந்த இடத்துலேருந்து தப்பிச்சு போயிருந்தாங்க. ஹீரோவும் சுற்றி முற்றி பார்க்குறப்போ ஒரு வழியாக அவன் சேஃபாக தப்பிச்சு போயிட்டாங்கிறது தெரியுது. ஆனால் ஹீரோவோட கையில் அடிபட்டு இருக்கு. ஸோ அவங்க பக்கத்துலேயே தான் ஹீரோயின் வேலை பார்க்குற மருத்துவமனை இருக்குது. இல்லை உள்ளே தான் ஹீரோயினும் இருக்காங்க.
ஸோ ஹீரோவும் உள்ளே போகிறாங்க. ஹீரோயின் அப்போ தான் கிளம்பி போகலான்னு சொல்லி வராங்க. ஆனால் வந்ததுமே ஓப்பன் பண்ணிட்டு வர்றது ஹீரோ தான் தெரிஞ்சிருது. ஸோ ஹீரோயின் திரும்பிக்கிறாங்க. ஹீரோ வந்துட்டு விளக்கு எரிஞ்சிட்டு இருந்துச்சு, அதான் நான் இங்கே வந்தேன்னு சொல்கிறாங்க. இங்கே ஹீரோயின் என்ன திங்க் பண்ணுறாங்கன்னா, ஒரு விளக்கு நான் தான் திருடங்கிறது கண்டுபிடிச்சி ஹீரோ இந்த இடத்துக்கு வந்துட்டாங்களான்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ஏதோ வாய்ஸை சேஞ்ச் பண்ணி பேசுகிற மாதிரி, இல்லை நாங்கள் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டோம், நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்ஸ் வச்சு ஹீரோ கண்டுபிடிச்சிருந்தாங்க ஹீரோயின் தான் சொல்லிட்டு. இது நீ தானே அப்படின்னு சொல்லும்போது, நீ தானேனா இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு திங்க் பண்ணுறாங்க. மலை ஷூ அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயினுக்கு புரிஞ்சிடுது, ஓ நம்ம ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணதை தான் சொல்கிறானோன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு பேரும் கிஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ தான் மீட் பண்ண போகிறாங்க. ஸோ இதோட விளக்கம் என்னங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிடணும். ஸோ அது வரைக்கும் பொறுத்து பொறுமையாக பார்ப்போம். இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye friends.